வெட்டி சின்ன கழுவி வச்சுக்கிங்களே.
ஓ ஓ, இந்த.
சரி, நாங்கள் நம்ம அடுப்பு பொரிச்செடுக்கணுமோ? நல்ல ஒரு வடிவாக தாங்க. ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் பிதுசன். அப்போ நீங்களே அம்மம்மா?
ஆமாம்மா.
சரி, இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பாவக்காய் கறி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம்.
பாவக்காய் சமைக்கலாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதில் கொஞ்சம் வேலை நடக்கிறபடியே நாங்கள் இதில் வந்துட்டோமே.
ஓ,
அப்போ நாங்கள் இந்த பாவக்காய் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் வித்தியாசமாக காய்ச்சிருப்பீங்களே என்ன பாவக்காய். இப்போ பாவக்காய் எடுத்து வச்சுக்காக்கு
1/4 கிலோ பாவக்காய்.
கால் கிலோ பாவக்காய். கால் கிலோ பாவக்காய் எவ்வளோ அம்மம்மா? 200 ரூபா கால் கிலோ பாவக்காய் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கறி எப்படி செய்யறதை பார்ப்போம் வாங்க. அம்மா, தேவையான பொருட்களை பார்ப்போம் என்ன?
ஓ வா.
சரி, சொல்லுங்கள் என்னென்ன பொருட்கள்.
இது பாவக்காய்.
பாவக்காய்.
நாங்கள் பாவக்காய் தான் காய்ச்ச போகிறோமா.
ஆ, சொல்லிட்டேம்மா.
ஓ, அப்போ இதுக்கு போடுற பொருட்கள் சொல்கிறேன்.
ம். ஓ.
தேங்காய் எண்ணெய், தூள், உப்பு, கடுகு, பெருஞ்சீரகம், பால், தேங்காய் பால், வெங்காயம், உள்ளி, கருவேப்பமில்லை, தக்காளி பழம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறோம்.
ம். ஓ. ம். ம். ஓ. ஓ. ம். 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 ஓ, எத்தனை தக்காளி பழம்?
நாங்கள் 1/4 கிலோ வாங்கினாங்க.
சரியா.
ஒன்று எடுத்து போட்டு வச்சுக்காக்கு.
ஆ.
மற்ற புளி எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
புளி. ஆ சரி அம்மா, வெட்டுங்க. வட்டம் வட்டமாக வெட்டுறீங்களே? நல்லா இருக்குமா பார்க்க கறி?
கூடாது,
கைக்கும் இல்லைம்மா.
கைக்காது. நான் காய்ச்சதெல்லாம் கைக்காத.
அப்போ என்ன நீங்கள் மட்டும் காய்ச்சி கைக்கானே என்ன இது?
கைக்க மாட்டேன். கைக்கிறது கைக்கிறதா நாங்கள் கறியை சமைக்கிறோமோ.
ஏன் இந்த ஏன் அம்மா வித்தியாசமாக தக்காளி பழமெல்லாம் போட்டு செய்கிறீங்கள்?
அப்படி செய்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, வாடியா வெட்டி எடுங்க.
கழுவி வச்சிருக்கு.
சரி ஆமாம்மா, வெட்டி சின்ன கழுவி வச்சுக்கிங்களே.
ஓ ஓ ஓ, இந்த.
சரி, நாங்கள் நம்ம அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு பார்ப்போம்.
இதை போடுவோம்.
எண்ணெய் விடுங்க ஆமாம்மா. எண்ணெய் கொதிக்கட்டுமே. ஆமாம், எண்ணெய் கொதிச்சுட்டாங்க.
ஓ.
சரி, போடுங்க பாவக்காயை. பொரிச்செடுக்கணுமோ?
ம்.
நல்ல ஒரு வடிவாக தான் கிடக்கு, நட்சத்திரம் நட்சத்திரம் மாதிரி.
என்னம்மா பொரிச்சோ காய்ச்சோணுமா?
ஓ, பொரிச்சு தான் காய்ச்சணும். சாதம் எல்லாம் பொரிக்கிறேன்னா.
ஆமாம்மா, பாவக்காய் என்னத்துக்கு நல்ல மண் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் நல்லம் தானே.
எல்லாம் கேட்டாலும் எல்லாத்துக்கும் தான் நல்ல மண் சொல்கிறீங்க.
என்னத்துக்கும் நல்லம். ஓ, ஒரு என்னத்துக்கு நல்லம். பாவக்காயில் விற்கணும் இல்லை.
விற்கணுமில்ல அந்த பூச்சிகள் அதுக்கெல்லாம் நல்ல மேலே.
பூச்சிக்காரர் சாப்பிடலாம்.
ஆ,
அது எல்லாரும் சாப்பிடலாம்.
என்ன பொரியணும் மாமா வடிவா?
ஓ, வடிவா பொரிச்சு அள்ளி ரெண்டு பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு
பொரிச்சா திருப்பி அள்ளி எடுக்கணுமா?
எடுத்து வச்சுட்டு சேர்ந்து பச்சை மிளகாய் வெங்காயம் உள்ளி எல்லாம் போட்டு பொரிக்கணும்.
ஓ சரி, அப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சிட்டு தான் மாமா.
ஓ சரி, இனி அள்ளுவோம்.
ஓ அள்ளுங்க. நல்ல வடிவா இருக்கேண்ணே.
வடிவு தானே.
எனக்கு காய்ச்சாலும் பேசினு மாமா கொமண்டு அப்பளம் மாதிரி இருக்கேண்ணே.
இப்போ பூவப்பழம் இருக்கல்லோ, அதே மாதிரி இல்லையே என்ன?
ஓ ம்,
இதன் பாவக்காய் தான் சாப்பிடுவேன் என்ன.
எனக்கு பிடிக்காது பாப்போம். நீங்கள் சொல்கிறீங்க கேட்காத சாப்பிட்டு பார்ப்போம். சரி, அப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
அடுத்தது கடுகு.
ஆ போடுங்க.
அது கொஞ்சம் கடுகு போடுவோமே. நல்லா பெருஞ்சீரகம்,
ம், அடுத்து வெங்காயம்.
வெங்காயம், உள்ளி,
ம்,
கருவேப்பிலை
பெருசாக கூடாது கருவேப்பிலை என்ன? எண்ணெய் காணாது என்ன?
ஓ கொஞ்சம்
விடுங்க, எரியா போகுது.
என்னடா
ம், அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
இது கொஞ்சம் பொரிக்கிறதுக்குன்னா.
ஆ, கொஞ்சம் பொரிஞ்சோன்னு பார்ப்போம் என்ன. ஆமாம், எல்லாம் வதங்கிட்டு நாங்க.
ஓ,
சரி, இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
தக்காளி.
தக்காளி அடிச்சு வச்சு தக்காளி போடுறோமா?
பார்க்க
அடுத்து பாவக்காயோ?
இது பால்.
ஆ, தேங்காய் பால். எனக்கு என்னவோ நல்லா இருக்கும் போல எனக்கு என்ன.
இன்னும் கூடாது கூடாத சமைக்கிறோமோ.
ஆ,
இனி ஒரு அளவு உப்பை
கொஞ்சம் உப்பு. ஓ,
பாராட்டி போட்டு சாப்பிடலாமா?
புளியம் போட போகிறீங்களோ?
ஓ,
ஆ, அடுத்தது
அடுத்தது தூள்.
ஆ, தூளையும் போட போகிறீங்க.
ஆ,
என்ன சத்தத்தை காணையில்?
அது கொதிக்கும் தானே, நீ கொதிக்க பாருனே.
இதை வடியாக கிண்டி போட்டு மூடி விடுவோம் என்ன?
ஆ ஆ,
அம்மா, அந்த பொரிச்ச பாவக்காய் எப்போ போடுறது?
அது போடுறேன் பாருனே.
வடியாக கிண்டி விடுங்க அது. அம்மா, என்னமோ அந்த தூடுகள் எல்லாம் சேர்ந்து வடியாக அவிக்கட்டும் என்ன? அவிஞ்சோன்னா பார்ப்போம்மா.
இது போடுக்கா.
ஆ சரி அம்மா, பாவக்காய் போட போகிறீங்க?
சரி, பாவக்காய் போட போகிறோம்.
ஓ ஆமாம்.
ஒரு சல்லி வச்சு நாங்கள் இல்லை இனி போட போகிறோமே.
என்னம்மா வளன்னு சொன்னீங்கள்?
நாங்கள் தூள் என்ன திரித்து வறுத்து நாங்கள் திரிச்சு தீக்கிறது கொடுக்குறோம் இல்லோ, அதான் அந்த தூள் இப்படி கட்டுறான்.
ஓ ஓ மேனே.
அது சில பேர் என்னட்டா பச்சையாக கொடுக்குறோம்.
ஆ
அப்படி நாங்கள் கொடுக்குறோம் இல்லை. அதான் அந்த தூள் ஒரு கலரை
ம், அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கலர்லாம் தான் இருக்கு மேனே கலரி.
மூடி விடுவோம்.
ஆனால்
ஆ, நல்ல கலராக இருக்கும்.
நல்லா உரைப்பாக தான் இருக்குது.
ஓ, பாருங்க, மூடுவோம்.
மூடி விடுவோன்னா இல்லை அவிஞ்செல்லாம் பெரட்டுமே நம்மம்மா.
ஓ,
அவிஞ்சு வந்தோன்னா நாங்கள் பார்ப்போம் திறந்து அப்படி இருக்குன்னு.
பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கண்டு.
சரி, கறியெல்லாம் கொதிச்சு வந்துட்டேன் நம்மம்மா.
பொரிச்சு வந்துட்டோம் பார்த்தியா, திரண்டு வந்துடுது.
திரண்டு வந்து என்ன வடியாக வந்திருக்கு பாருங்க.
என்ன மாதிரி வந்திருக்கண்டு பார்த்தீங்களே.
இப்போ ரக்காங்க பாருங்க, நாங்கள் ரக்கி வச்சுட்டு காட்டுறோமே நம்மம்மா. நாங்கள் ரக்கி என்ன வடியாக வந்திருக்கோம் பாருங்க. ஆனால் பாவக்காய் பிடிக்காத பார்த்தோன்னே சாப்பிட முடியாது.
ஒரு பாவக்காட்டு சாப்பிட்டு பாரு.
அப்படி தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சரி, இதை ரக்கோம் நாங்கள். சரி, பாவக்காய் கறி ரெடி ஆகிட்டுன்னு அம்மம்மா. இது நாங்கள் என்ன சாப்பிட்டு பார்க்குறதோ தனியே?
இப்போ சாப்பிடுன்னு கேட்டு கச்சி கொண்டு சாப்பிட பாருங்க.
அப்போ கறியை தொட்டு பார்த்தாலே சரி, நான் கொஞ்சம் ஹாப்பியாக எடுத்து பார்ப்போம்மா.
ஆப்பியால் எடுத்து ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டு பாரு
துண்டு சாப்பிடல, கொஞ்சம் கறியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எப்படி
ஆ,
பொச்சா இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன அரிசி சோறு விருப்பம் கூட சாப்பிட?
வெள்ளை அரிசி
வெள்ளி அரிசி தான் உங்களுக்கு, எங்களுக்கு குத்தரிசி தான் வேணும்.
பார்க்க கறியோ
பாவக்காய் கறியோடு சாப்பிட நாங்கள் விரதம் தானே இப்போ.
நல்லா இருக்கும்.
விரதம் தானே. அப்போ
தக்காளி பழமெல்லாம் விட்டது ஒரு நல்ல ஒரு tasty இருக்கு என்ன, ரோஸ்ட் மாதிரி இருக்குன்னு நல்லா இருக்கு.
தக்காளி தூள் ஓ அது மாதிரி இருக்கும். ஓ, நல்லா இருக்கும். இன்னும் இது கல்மானம் போடலாம், அது நாங்கள் போடுறோம் இல்லை.
என்ன போடுறது வேறு?
கடலை அஞ்சாறு கடலை பருப்பு கொஞ்சம் போடலாம்.
ஆ, வேறு கடலைப்பருப்பெல்லாம் போடலாம்.
ஓ,
வேறு என்ன போடலாம்? உளுந்தோ?
இல்லை, இந்த இந்த வெந்தய மாவோ வெந்தயம் இடிச்சு அந்த மாவு அது இதுவும் கயர் அதுவும் கயர்ன்னு நாங்கள் போடுறது.
உளுந்தோ வெந்தயம் மா போடுறதா?
நாங்கள் இப்படி தான் சமைச்சு சாப்பிட்றது.
சரி, உண்மையாக நல்லா இருக்குது இந்த பாகற்காய் கறி.
ஆ
நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் டைம் இந்த வழியாக அந்த பாகற்காய் கறி நாங்கள் மத்தியானம் சமைக்கிற சாப்பாடை இப்போ எனக்கு எடுத்துட்டோம்.
ம்
அத்தையாக்கள் இல்லை, அத்தையாக்கள் வந்து சமைக்கணும். டைம் வந்து தான் சமையல் டைம்.
ஓ அதை நீ வேலைக்கு போகிற நேரங்கள் அதை
அத்தையா சமைச்சு பண்ணிக்கிறோம். நாங்கள் இந்த பாவக்காய் கறியை நாங்கள் அதான் நாங்கள் வீட்டில் சமைக்கிற இந்த கறியை தான் நாங்கள் அப்படியே பாவக்காய் எடுத்து இதில் வீடியோ ஒன்று போடுவோம்னு சொல்லி தான் போட்டுனாங்க. உண்மையாக நல்லா இருக்குது இந்த அம்மா செஞ்ச பாவக்காய் கறி. உங்களுக்கும் இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க.
நீங்கள் ஒருக்கா படிவா இப்படி நாங்கள் சமைச்ச போல சமைச்சு பாருங்க.
ஓ, நாங்கள் இப்போ வேறு எதுவும் சாப்பிட காட்டியிருப்போம், உள்ள சமையல் அப்போ ஒன்றுமே இல்லை சாப்பிட்றாக்கு.
ஓ
சரி, இந்த பாவக்காய் கறியை நாங்கள் வீட்டுக்குள்ளே சாப்பிட்டு நாளைக்கு சொல்கிறோம் ஒரு வீடியோவில் நான் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ
உண்மையாக நல்லா இருக்குது அம்மா செஞ்சால். சரி, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். எங்கள் சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதோட இந்த வீடியோ முடிப்போம்.
பாய்.
பாய்.